தாராபுரத்தில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட மகளிரணி தலைவர் செல்வி ரமேஷ் தமிழக வெற்றிக்கழக கொடி அறிமுக விழாவை ஒட்டி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக்கழக விஜய் ரசிகர்கள் தலைமை நிலையச் செயலகத்தில் கட்சிக் கொடியை அக்கட்சித் தலைவர் விஜய் உறுதிமொழி எடுத்த பின்னர் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். கொடி சிவப்பு மஞ்சள் என இரு வண்ணங்கள் மத்தியில் இரண்டு போர் யானைகள் வாகை மலருடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் அண்ணா சிலை அருகே திருப்பூர் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் செல்வி ரமேஷ் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பெண்கள் படையுடன் பழைய நகராட்சி அலுவலக பகுதிக்கு வருகை தந்தனர். அப்போது அங்கு 100க்கும் மேற்பட்ட விஜய் ரசிகர்கள் குவிந்திருந்தனர். ரசிகர்கள் ஒன்றிணைந்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்தும் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் விஜய் வாழ்க வாழ்க என கோஷமிட்டனர்.
வருங்கால முதலமைச்சர் தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். கோட்டையில் கொடி பறக்க, தாராபுரத்தில் வெடி வெடிக்க,
கோட்டையில் கொடி பறக்க, தாராபுரத்தில் வெடி வெடிக்க.
தாராபுரத்தில் வெடி வெடிக்க, தமிழக வெற்றி.
மேலும் மகளிர் அணியினர் மற்றும் விஜய் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த தலைவர்கள் மகேஷ், ஷேக் பரித், சபரிநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதலமைச்சர் தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்,
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வாழ்க தமிழ்.